வழிவந்த சிந்தையோடு உன் கழல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய் மெய்ச்சுடருக்கு எல்லாம் ஒளிவந்த பூங்கழல் உத்தரகோசமங்கைக்கு அரசே எளிவந்த எந்தை எம்பிரான் என்னை ஆளுடை என்னப்பனே.
மகிழ்ச்சி மிக்க மனத்தோடு உன் திருவடிகளைக் காணப் பெற்றும் நீயும் நானுமாய் கலந்தருளத்தக்கவாறு உலகப் பிணிப்பிலிருந்து வெளிப்பட்டு வராத என்னை விட்டுவிடாதே. இயல்பாகவே ஒளி படைத்த மெய்ப்பொருட்கள் அனைத்திற்கும் ஒளி உண்டாக காரணமாகிய திருவடிகளை உடைய உத்தரகோசமங்கை மன்னனே, எனக்கு எளிமையாக வந்து காட்சி தந்த என் தந்தைக்கும் தலைவனே, என்னை ஆளாகக் கொண்ட என் அப்பனே, என்னை விட்டுவிடாதே.